ஆசை ஆசையா கட்டின வீடு அந்தல சுந்தலை ஆயிடுச்சுன்னு சொல்லலாமா? அதுதாங்க நடந்திருக்கு. அதாவது இப்ப பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி பகுதியில ஒரு புது கட்டடம் இருக்கு. அந்த கட்டடம் கட்டிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஸ்மெல் அடிக்குது. பேட் ஸ்மெல் அடிக்கிறத பார்த்து எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்கும்போது தான் தெரிய வருது, பவன்குமார் அப்படின்ற வட இந்திய ஒரு இளைஞர் இருக்காப்புல. அவர பார்த்தீங்கன்னா, பீகார் மாநிலம் கமல் அப்படின்ற பகுதியை சேர்ந்தவரு. வயது விவரம் அது எதுவுமே குறிப்பிடல. அந்த மனுஷன் திடீர்னு காணாம போயிருக்காரு. கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் யாரையுமே காணோம். சொந்தக்காரவங்க எல்லாரும் கால் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருந்துட்டு இருக்கு. அப்போ புதுசா ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள பேட் ஸ்மெல் அடிக்கவும் ஏதாவது கொலை கிலை நடந்திருக்கா? ஏன்னா கட்டிக்கிட்டு இருக்க வீட்டுக்குள்ள இப்படி அடிக்குதேன்னு சொல்லிட்டு, உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, போலீஸ்க்கு கால் பண்ண அந்த ஸ்மெல் அடிக்கிற இடத்த தோண்டி பார்த்தா, பவன்குமாரோடைய பொணம் இருக்கு. அத விட கொடுமை என்னன்னா, கள்ளக்குறிச்சியில வந்துட்டு அவர அறுவை கிடங்குல போட்டு அறுத்து எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிய வருது. பிரேத பரிசோதனையில தலையில அடிச்சு, கழுத்து நெரிச்சு கொன்றுருக்காங்க அப்படின்ட்டுன்னு. அவர் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ வேற காணோம். ஒண்ணுமே புரியலங்க. என்னதான் நடக்குதுன்னு தெரியல. வட இந்தியால இருந்து இங்க நெறைய பேர் வேலைக்காக வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய சூழ்நிலைய நினைக்கும்போது, அவங்கள நினைக்கும்போது பாவமா இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.